விமான பணிப்பெண்களிடம் பாலியல் சீண்டல். சிங்கப்பூரில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பணிப்பெண்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறையினரால் இன்று கைது செய்யப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்போது கொழும்பு அத்துருகிரிய பகுதியில் வசிக்கும் முப்பத்தி எட்டு வயதுடையவர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றவாளிகளுடன் காவல்துறை நட்பு. சட்டவிரோத செயற்பாடுகளை முன்னெடுப்பவர்கள் காவல்துறையினருடன் நட்பாக இருப்பதால் முறைப்பாடுகளை மேற்கொள்வதற்கு மக்கள் அஞ்சுகின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். அத்துடன் இது ஆபத்தான நிலைமையை உருவாக்கியுள்ளது எனவும் குறிப்பிட்டார். கிளிநொச்சி கல்வி வளர்ச்சி அறக்கட்டளையின் பதினைந்தாவது ஆண்டு நிறைவு விழாவில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு கூறினார். தேசபந்துவின் கைது உத்தரவில் மாற்றம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்டவர்களை கைது செய்ய வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முதற்கட்ட விசாரணைகள் முடியும் வரை முன்னாள் கொழும்பு குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரி உட்பட ஆறு சந்தேக நபர்களையும் கைது செய்ய வேண்டாம் என்று சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான பின்னர் அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. ரணிலுக்கு விழுந்த சாட்டையடி. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் விசேட அறிவிப்பின் பின்னர் அமைச்சரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து ரணில் விக்ரமசிங்க பேசுவதற்கு தற்போது மிகவும் தாமதமாகிவிட்டதாகவும் அவர் அதன்போது குறிப்பிட்டார். மட்டக்களப்பில் வெள்ள நீரால் போக்குவரத்திற்கு பெரும் பாதிப்பு. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று காலை தொடக்கம் மழை பெய்து வருவதன் காரணமாக தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன் பெய்த மழை காரணமாக வாழைச்சேனை, கிரான், செங்கலடி, வெல்லாவெளி போன்ற தாழ்நில பகுதிகளில் மழைநீர் காணப்பட்ட போதிலும் இன்று பெய்த மழை காரணமாக தாழ்நிலை பிரதேசங்களில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கிரான், வாகரை, செங்கலடி போன்ற பகுதிகளில் மக்கள் போக்குவரத்து செய்யும் பிரதான பாதைகள் ஊடாக வெள்ள நீர் தேங்கி காணப்படுவதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நாளை வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் தாதியர் சங்கம். அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் நாளை மூன்று மணி நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளது. அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் ஊழியர்களுக்கு முறையான பாதுகாப்பு மற்றும் வசதிகளை வழங்குவது குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சுகாதார அமைச்சின் செயலாளர் மூன்று பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை இம்மாதம் இருபத்தி நான்காம் திகதிக்கு முன்னர் அமைச்சின் செயலாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டுமென்று அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் நாளை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மூன்று மணி நேரம் சேவையிலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக அதன் அழைப்பாளர் சமன் ரத்னபிரியா தெரிவித்தார். சுட்டுக் கொல்லப்பட்ட தமிழர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த இருபத்தி ஓராம் திகதி தலவாக்கலையை சேர்ந்த சசிகுமார் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்ற இரு துப்பாக்கிதாரிகளை கொழும்பு ஒரு கொடவத்த பகுதியில் வைத்து அவர் கிரான்பாஸ் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்ட காவல்துறையினர் துப்பாக்கிதாரிகளை அழைத்து சென்ற போது துப்பாக்கிதாரிகள் காவல்துறையினரிடமிருந்த துப்பாக்கியை பறித்து அவர்களை சுட முயன்ற போது காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சாணக்கியனின் குற்றச்சாட்டை ஏற்க மறுத்த நாமல். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஏற்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான நேற்றைய விவாதத்தில் உரையாற்றிய போதே மேற்கண்டவாறு கூறினார்.